பரிசுத்த நாமத்திற்கு மகிமை உண்டாவதாக. இன்றைய வாக்குத்தத்தம், தேவ பிள்ளைகளே, உங்கள் நெருக்கத்திலிருந்து நீங்கள் கர்த்தரை நோக்கி கூப்பிடும்போது அவர் உங்கள் சத்தத்திற்கு செவி கொடுக்கிற தேவனாக இருக்கிறார். யோனா தீர்க்க தரிசன புஸ்தகம் 2ஆம் அதிகாரம் 2ஆம் வசனத்தில், என் நெருக்கத்தில் நான் கர்த்தரை நோக்கி கூப்பிட்டேன், அவர் எனக்கு உத்தரவு அருளினார், நான் பாதாளத்தின் வயிற்றிலிருந்து கூக்குரலிட்டேன், நீர் என் சத்தத்தை கேட்டீர் என்று சொல்லுகிறார். இந்த வசனத்தை தியானிப்பதற்கு முன்பதாக இந்த யோனா புத்தகத்துடைய பின்னணியை சுருக்கமாக சொல்லும்படி அடியேன் விரும்புகிறேன். கேளுங்க, சப்ஸ்கிரைபர் பண்ணுங்க, கர்த்தர் உங்களை ஆஸ்வதிப்பார். 2 ராஜாக்களின் புத்தகம் 14ஆம் அதிகாரம் 25ஆம் வசனத்தை நாம் வாசித்து பார்ப்போம்னா, அபிதாயின் என்னும் தீர்க்கதரிசியுடைய குமாரன் என்று யோனா அழைக்கப்படுகிறதை பார்க்கிறோம். யோனாவுடைய தகப்பனாரும் கூட ஒரு தீர்க்க தரிசன ஊழியம் தான் செய்து கொண்டிருந்தார். யோனாவை பார்த்து கர்த்தர் சொல்லுகிறார், நீ நினிவேக்கு போ, அங்கு உள்ள அக்கிரமங்களை குறித்து அவர்களுக்கு அறிவி, 40 நாளுக்கு பிற்பாடு நான் நினிவே பட்டணத்தை அழிப்பேன் என்று சொல்கிறார். ஆனாலும் கூட யோனா தீர்க்கதரிசி அங்கு போகாமல் தர்ஷீஷை நோக்கி போகிறார். ஆகவே தான் யோனா 1ஆம் அதிகாரம் 3ஆம் வசனத்தில் சொல்லப்பட்டிருக்கிறது, அவர் கர்த்தருடைய சமூகத்தை விட்டு விலகி போனார் என்று சொல்லி பார்க்கிறோம். தேவ பிள்ளைகளே, யோனா கர்த்தருடைய வார்த்தை விட்டு விலகி போவதற்கு, சமூகத்தை விட்டு விலகி போவதற்கு காரணம் என்னவென்று சொன்னால், அந்நாட்களில் அசிரிய தேசத்தார் அடிக்கடிக்கு இஸ்ரவேல் மேலே வந்து படையெடுப்பாங்க. அசிரிய தேசத்தார் அதிகமாய் படையெடுத்த பகுதி இஸ்ரவேலில் கலிலியா, பெத்சாய்தா, கப்பர்நகூம் இந்த பகுதி கடற்கரை ஓரமாக இருக்கிற பகுதியில் வந்து யுத்தம் பண்ணி இஸ்ரவேல் பிடிக்கிறதான கலிலியா கடற்கரை ஓரத்தில் பெத்சாய்தாவில் பிடிக்கிற மீன்கள் எல்லாம் என்ன பண்ணால் கொள்ளடித்து கொண்டு போகிறவர்களாக காணப்பட்டாங்க. யோனா அப்பா அபிதாய் ஒரு தீர்க்கதரிசியாக இருந்தாலும் கூட அவருடைய தொழில் என்னவாய் காணப்பட்டதுன்னா மீன் பிடிக்கிற தொழிலாக காணப்பட்டது. இவங்க வைத்திருந்த மீன் பொருட்கள் எல்லாம் கொள்ளை அடிச்சுக்கின்னு போவாங்க. யோனா இதை 10 வயதுலேருந்து 12 வயது வரைக்கும் அசிரிய தேசத்தார் பண்ணுகிற, அதாவது கேடான காரியங்கள், அக்கிரமமான காரியங்கள், இஸ்ரவேலை ஒடுக்கிற காரியங்கள்லாம் பார்த்து கொண்டே வருகிறார். யோனாவுடைய கண்ணுக்கு முன்பதாகவே யோனாவுடைய தாய் தகப்பனை கொடுமைப்படுத்தி அசிரிய தேசத்தார் கொலை செய்தாங்க. இதனால யோனாவுடைய விண்ணப்பம் மாத்திரமல்ல, தீர்க்கதரிசியுடைய, அதாவது மற்ற எல்லாம் தீர்க்கதரிசியும் பிற்பாடு இஸ்ரவேலுடைய விண்ணப்பம் என்னவாய் காணப்பட்டதுன்னா, நினிவே, அதாவது அசிரியாவின் தலைநகரமாக இருக்கிற நினிவே அசிரியாவை கர்த்தர் சந்திக்கணும், சந்திக்கணும், சந்திக்கணும் என்று ஜெபம் பண்ணிக்கினே வராங்க. இப்போது யோனா தீர்க்கதரிசனம் ஊழியம் செய்கிறார். சரியாக 25 வயது இருக்கும்போது தான் கர்த்தர் யோனாவை பார்த்து சொல்லுகிறார், நீ நினிவேக்கு போ என்று சொல்லுகிறார்.
அருமையான தேவனுடைய பிள்ளைகளே, கர்த்தருடைய இருதயத்தை அறிந்ததான யோனா அந்த ஜனங்க மனம் திரும்பினா கர்த்தர் ரட்சித்திடுவார் என்று சொல்லி தான் இவர்களுடைய அழிவுக்காக காத்திருந்தோம், இவங்க மனம் திரும்பினா கர்த்தர் ரட்சித்திடுவார் என்று சொல்லி தான் தர்ஷீஷை நோக்கி போக ஆரம்பிக்கிறார். கர்த்தர் காற்று, அதாவது கப்பல் போகாதபடி பெருங்காற்றை உண்டாக்கி ஒரு சலசலப்பு பிரச்சனையை உண்டாக்கி யோனா பேர் மேலே சீட்டு விழ தேவன் செய்து யோனாவை தூக்கி கப்பல், அதாவது கப்பல்ல இருந்து சமுத்திரத்தில் போட முடியாது செய்கிறாங்க. வந்து மீன் யோனாவை விழுங்கும்படி கர்த்தர் ஒரு மீனை ஆயத்தப்படுத்தி வைத்திருந்தார் என்று சொல்லி யோனா 2ஆம் அதிகாரம் 1ஆம் வசனத்தில் நம்ம வாசிக்கிறோம். யோனா மீன் வயிற்றில் இரவு பகல் 3 நாள் இருந்தார் என்று சொல்லி வேதத்தில் வாசிக்கிறோம். இந்த நெருக்கமான சூழ்நிலை தான் அவர் கர்த்தரை நோக்கி விண்ணப்பம் பண்ணுகிறார். என் நெருக்கத்தில் நான் கர்த்தரை நோக்கி கூப்பிட்டேன், எனக்கு மறு உத்தரவு அருளினீர், நான் பாதாளத்தின் வாயிலிருந்து கூக்குரலிட்டேன், நீர் என் சத்தத்தை கேட்டீர் என்று சொல்லுகிறார். எனக்கு அன்பான தேவனுடைய பிள்ளைகளே, எப்பேற்பட்ட நெருக்கமாக இருந்தாலும், பிரச்சனையாக இருந்தாலும், போராட்டமாக இருந்தாலும், பலவீனமாக இருந்தாலும், கஷ்டமாக இருந்தாலும், உபத்திரமாக இருந்தாலும், மனுஷனால் ஏற்படுகிற நெருக்கமாக இருந்தாலும், நீங்கள் பாதாளத்தின் வயிற்றில் இருக்கிறது போல உணர்வீர்களானா, அல்லது அது பெரிய நெருக்கமாக இருக்கிறது என்று நீங்கள் கஷ்டப்படுவீர்களானா, நாம் கூப்பிட வேண்டிய ஒரே ஒருவர் யார் என்று சொன்னால் கர்த்தராகிய இயேசுவை தான். அவரை நோக்கி நாம் கூப்பிடும்போது உண்மையாலுமே என் தேவனாகிய கர்த்தர் நம்முடைய சத்தத்தை கேட்டு எல்லா நெருக்கத்திலிருந்தும் என் தேவனாகிய கர்த்தர் விடுதலையாக்குவார். ஆக இந்த வார்த்தையை கேட்கிற எனக்கு அன்பான தேவனுடைய பிள்ளைகளே, உங்களை எல்லா நெருக்கத்திலிருந்தும் கர்த்தர் இந்த ஆண்டிலிருந்து விடுதலையாக்கி விசாலமான பாதையிலே என் தேவனாகிய கர்த்தர் உங்களை நடத்துவார். பயப்படாதீங்க, கர்த்தர் உங்களோடு கூட இருக்கிறார். உங்கள் சத்தத்துக்கு தேவன் செவி கொடுக்கிறவர். அவரையே நோக்கி பார்ப்போம். நெருக்கங்கள் நீங்கும், சமாதானமும் சுகத்தையும் பெற்று நீடித்த நாட்களாக இருக்க என் தேவனாகிய கர்த்தர் உதவி செய்வார். கர்த்தர் தாமே இந்த வார்த்தைகளை ஆசீர்வதிப்பாராக. பிரைஸ் the Lord. ஸ்தோத்திரம்.